சினை மாடுகள் கிடாரி கன்றுகள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தையில கண்ணு மாடுகள் கிடாரி கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். காளை கன்றுகளோட விலை நிலவரம் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு காங்கேயத்துல சேர்றதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், காங்கேயம்.
கண்ணு நல்லா பால் ஊட்டிட்டு இருக்குது.
4
4 நாள் தான் ஆகுதுங்களா? இருங்க ஒரு நிமிஷம் மாட்டிடுறோம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்கிறாரு. வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
கரூர்ல தான் வரோம்.
கரூர்ல இருந்து. வந்து கண்ணு மாடு கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? ஒண்ணுதானே?
நாங்கள் ஒரு ஜோடி தான் கொண்டாந்தோம்.
ஒரு ஜோடி தான். இது வந்து கண்ணு போட்டு எத்தனை நாள் தான் இருக்கு?
4 நாள் ஆகுது.
4 நாள் தான் ஆகுது. ரொம்ப பால் குடிச்ச பழகுல ஏற்றிருக்கு. இப்பதான் முட்டி முட்டி பால்.
4 நாள் ஆகுது. சனிக்கிழமைக்கு மத்தியானம் போட்டது. ஞாயிறு, திங்க, செவ்வாய் ரெண்டு நாள் தான் முழுசாக இருக்குது.
2 நாள் தான் முழுசா இருக்கு.
சனிக்கிழமை 4 மணிக்கு போட்டது.
இது வந்து என்ன ரேட்னா ஒரு கண்ணு மாடுங்க?
55 ரூபா கொடுக்கலாம்.
55னா கொடுக்கலாம். மாடு எத்தனை ஈத்தனை இறங்கி இருக்கு?
ரெண்டாம் நேற்று
ரெண்டா நீத்து. பால் அளவுலாங்க?
பால் ரெண்டு ரெண்டு வரும்.
ரெண்டு ரெண்டு. கண்ணுக்கு போவாங்களா இல்ல கண்ணுக்கு போக ரெண்டு ரெண்டு.
கண்ணுக்கு போக ரெண்டு ரெண்டு
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல இந்த ஒண்ணுதான் இருக்கா?
பண்ணலாம். நல்லா இருக்குது.
எத்தனை இருக்குங்க?
எங்கிட்ட 6 இருக்குது.
6 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
98 94 62 62 20.
இப்போ வந்து இதுக்கு வந்து இலை சேர்த்துன வந்து காலை சேர்த்துறீங்களா இல்லை இன்ஜெக்ஷன்?
காளை எங்களுது காளை இருக்குது.
ஏன்னா இன்ஜெக்ஷன் சேர்த்தும் போது லைனேஜே மாறுற மாதிரி வரும்.
காளை எங்ககிட்டே இருக்குது.
காலை வச்சிருக்கீங்க, அதனால காலை வச்சு சேர்த்துக்கிறீங்க.
காளை வச்சிருக்கோம். ஆமாம்,
சரி, ஓகேண்ணா. எந்த ஏரியா சொன்னீங்க?
கரூர்.
கரூர். தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே அலைபேசியில் தொடர்பு வந்துட்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள போனோம்னா இது எல்லாமே ஜோடி காளை கன்றுகள் கிடாரிகள். துண்டு போட்டு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அடியில ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. துண்டு போட்டு விலை பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு செவலை பிளஸ் மயிலை வச்சிருக்கிறாங்க. அது போக கிடாரி கன்று ஒண்ணு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விலை முடிஞ்சீங்களா?
இல்ல
இல்ல, விலை முடியல. அது ஒரு கிடாரி கன்று ஒண்ணு இருக்கு. என்ன விலைங்க வருது ஜோடி?
ஜோடி 65 ரூபா இருக்கு.
65. 2 வருஷம் கண்ணுங்களா? அப்படியே பேசுங்க.
அடையா
2 வருஷம் கண்ணு.
2 வருஷத்துக்கு கண்ணுதான்.
அது போக கிடாரி கண்ணு என்ன விலை வருங்க?
ஆ, கிடாரி கண்ணு ஒரு 25 ரூபா வரும்.
25. இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
ம், இது 6 மாசத்துக்கு கண்ணு வரும்.
6 மாச கண்ணு. இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, எப்படி? ஆ, ஏ ஆகாது, வேண்டாம் ஐயா, கட்டாது, விலை பத்தாது. கஞ்சானாக்கப்பட்டி ஆளுக இது இது கேட்டா அனுசரிச்சு கேட்டா அனுசரிச்சு தான் சொல்றேன். கீழே ஆகாதுன்னு
சும்மா ஆட்டாம விடுங்க போட்டோம்.
ஆடா வாங்க முடியல.
ஆமா ஆமா.
ஆ, சொல்லலாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இங்க எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
ஒரு 7
விற்பனையெல்லாம் எத்தனை கைவசம் இருக்குங்க?
ஒரு 4 கொடுத்தாச்சு, 3 நிக்குது.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 407 403 82.
இல்லை வந்து ஒன்லி காங்கேயம் தான் பண்றீங்களா இல்ல வேற ஜல்லிக்கண்ணெல்லாம் வந்து பண்றீங்களா?
ஒரிஜினல் காங்கேயம் தான்.
அதுலயே பூச்சிக்கால ஜல்லிக்கால வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
காங்கேயத்துல எந்த மாடு இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
எந்த மாடா இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
சின்ன மாடு, பால் மாடு.
சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பிள்ளையில சேர்ற ஒரு கண்ணு காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஐயா அப்படியே டல்லா உட்காந்துருக்கிறாரு. ஐயா அந்த கண்ணு என்ன விலை வரும்?
இந்த கன்று 27 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
27 கேக்குறாங்க.
ஆமாம்.
எத்தனை 1.5 வருஷம் இருக்குங்களா?
2 வருஷத்துக்கு கன்று.
2 வருஷம் கண்ணு 27 தான் கேக்குறாங்க.
ஆமாம்.
நீங்க என்ன விலை சொல்றீங்க?
நான் 30னா ஓட்டிக்க சொன்னேன்.
30 ஓட்டிக்கு சொன்னீங்க.
ஆமாம். பல் போடல, கன்று நல்ல கன்று.
நல்ல அருமையான கண்ணு.
ஆமாம் ஆமாம்.
30 ரூபாய்க்கு கம்மினா ஆகாது.
ஆயிரத்தை குறைச்சி கூட கொடுக்கலாம். 29னா கொடுக்கலாம்.
29னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க ஐயா. இந்த மாடு உங்களுதுங்களா? வாங்கி கட்டிட்டாங்க. மாடு ஜம்முன்னு இருக்கு. கருந்தாரைன்னு சொல்றக்கூடிய இந்த சரௌண்டிங் நாட்டு மாடுன்னு நினைக்கிறேன். அது போக அங்க கிடாரிக்குன்னு 2 ஜோடி கிடாரிக்குன்னு விலை பேசிட்டு இருக்காங்க. பிள்ளை ஒண்ணு மயிலை ஒண்ணு ரெண்டுமே கிடாரிக்குன்னு தான் விலை முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக காராம்பஸ் இதெல்லாம் நம்ம ஏரியா சைடு என்ன ரேஞ்சுக்கு போகும் தெரியுங்களா அப்படிங்கிற மாதிரி காராம்பஸ் கிடாரியா. ஏய் கொஞ்சம் காலத்துக்கு காராம்பஸ் கிடாரின்னு தான் நினைக்கிறேன். உங்களுதா அது? ஓகே, யாருன்னு தெரியல. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. மூணுமே உங்களுதுங்களா? மூணுமே உங்களுதா? இந்த ரெண்டு மட்டுமா? அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிடுறீங்களா?
டீட்டெயில்ஸ்ண்ணே வாங்கியிருக்கோங்க.
வாங்கிருக்கீங்களா சேல்ஸா? வாங்கியிருக்கீங்க.
ஒரு மூணு கன்று வாங்கியிருக்காங்க. அது போக அது காலைதான் ஜல்லிக்கட்டுக்கு.
அது ஜல்லிக்கட்டுங்கண்ணே.
அது என்ன ரகத்துலன்னா சார்?
அது எடக்காடுங்க சொல்லு.
எடக்காடு, அதாவது கிராஸ் கிராஸ் எடக்காடு காளை.
நாட்டு மாட்டுலேயே கிராஸ்.
அது என்ன ரேட்னா வரும்?
அது 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
12 ரூபாய்க்கு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
என்ன ஒரு வருஷம் இருக்கும்ண்ணே.
ஒரு வருஷம் இருக்கு. ஆள் நல்லா பாக்குறதுக்கு மோட்டல்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே.
ஆனா என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
17 ரூபா சொல்லி 15 ரூபா சொல்லி 12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்களா? சரி, ஓகே. இது ரெண்டு ஜோடியா வாங்குறீங்களா?
இது தனித்தனியாக தானே வாங்கினா நாங்கள் ஜோடி போட்டிருக்கோம்.
என்ன ரேட்னா வருது?
ஒன்று ஒன்று 13 ரூபாண்ணே.
13 ரூபாய். நீங்க எந்த ஏரியா? இதே ஏரியாவா இல்ல வேற ஏரியா?
வேடசந்தூர்ண்ணே.
வேடசந்தூர். இங்க வந்து வாங்குறீங்க. ரேட் எப்படி பரவாயில்லைங்களா? கட்டுப்படியாதா?
பரவாயில்லண்ணே, வளர்ப்பு.
பேசுனா வாங்கிக்கலாம், கட்டுப்படியாகிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டுமே வண்டிக்குங்களா?
இல்லைண்ணே, ரேக்கில் வண்டி ஓட்டுறது.
ரேட்டா வண்டிக்கு. இப்போ இப்படி தான் உடனே வளர்த்துட்டு பழக்கணுங்களா?
இப்போ வந்து பழக்கணும்ண்ணே, கொஞ்சம் நாள் ஆகணும், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும்.
நாலாச்சும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடும்.
ஆமாம்.
உங்க பேருங்க?
அப்பாசண்ணே.
அப்பாஸ். வேடசந்தூர்ல எப்படி வியாபாரம் பண்றீங்களா இல்ல
இல்லைண்ணே, நம்ம வந்து கறிக்கடை. இது வந்து நாங்கள் மட்டன் வச்சுருக்கோம். சும்மா வளர்க்க ஆசைப்பட்டு வளர்க்கலாம்.
வளர்ப்புங்க ஆசைக்கு? சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ம் சரி.
இது பூராமே கிடாரி கன்று விற்பனை விலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே பாருங்க, இந்த ஏரியா நாட்டு மாடுகள் கிடாரிகள் எல்லாமே இருக்கு. அப்படியே இந்த ரெண்டு ஜோடியும் கேட்டுடலாம். மயிலை பிளஸ் பிள்ளைன்னு நினைக்கிறேன். ஐயா, அது ஜோடி என்ன வழங்கியா அவரு? அவர் தான் கேட்கணுமா? அவர் பேசிட்டு இருக்கிறாரே மும்முரமா.
பேசினா என்ன நம்பரை வந்து மாட்டுக்காரர் பேசுவார். நீங்க மாடு கேட்குற
வீடியோக்கு தானே கேட்கிறேன். வாங்குற மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லையே, தைரியமா கேட்கலாமே.
நாங்கெல்லாம் வீடு எடுத்து நீ என்ன போற?
வீடியோ எடுத்து விலை நிலவரம் போடுறதுக்கு தாங்க. சரி, ஓகே, அவர் பேசிட்டு இருக்காரு, அதனால அப்புறமேல் வர்றேங்க. அது போக இங்க ஒரு காளைக்கண்ணு பிளஸ் பொடிக்கண்ணு நிறைய கொண்டாந்துருக்காங்க. காரி காரி, மயிலை, செவலை. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது? கண்ணுக்குட்டி பால் கண்ணு. 13. எத்தனை ஒரு 6 மாச கண்ணு இருக்குமா? 7 மாசமான கண்ணு. எல்லாமே பால் கண்ணுல ஜிபு ஜிபுன்னு இருக்குது. எல்லாமே காளைக்கண்ணா? எல்லாமே காளைக்கண்ணு. 13 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த ரெண்டு ஜோடி, அது ஜோடியில தனித்தனியா? அது ரெண்டு பேருமே சண்டை போட்டிருப்பாங்களாட்டு இருக்கு. அது என்ன ரேட் வருது? அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறியா? 21,000. சரி, ஓகே. நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? மணப்பாறை லோக்கல் தான். அதனால வார வாரம் ரெகுலரா சந்தைக்கு வருவீங்க, இங்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி கெடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
என்ன அங்க சொல்லுங்க.
என்ன விலை வருங்க ஐயா?
17,000ங்க.
17,000. எத்தனை மாசமான கண்ணுங்க இது?
13 மாதம்.
3 மாசம். சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க.
அதெல்லாம் இல்லைங்க,
ஒரிஜினல் காங்கேயங்களா?
ஒரிஜினல் காங்க.
காங்கேயம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
பழமரங்க
வடமதுரை. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டு வரீங்களா?
வளர்த்தோங்க.
இந்த மாதிரி காங்கேயத்துல கண்ணு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
இது போய் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இன்னும் வீட்டில் 10 மாடு இருக்குங்க.
10 மாடுங்களா கண்ணா?
கண்ணு மாடு எல்லாம் சேர்ந்துருக்கு.
எல்லாம் சேர்ந்துருக்கு. கண்ணு போட போட கொடுப்பீங்க, இல்லைன்னா அதை கூட சேல் பண்றதுன்னு பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, காளை மாடு எல்லாமே இருக்கு.
அப்படியே நம்பரையே தர முடியுங்களா?
தர்றேங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
99 42 94 68 82.
68 82.
ஆ, பேர் முனியன்.
பேருங்க? சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கண்ணா.
நல்ல வேலை, 3 வேலை
அப்படிங்களா?
அது பிடிச்சி போயிட்டாங்க.
1 லட்ச ரூபாய்க்குள்ள மாடு இருக்குங்க, நாட்டு மாடு.
1 லட்சத்துக்கா?
1 லட்சத்துக்கு இருக்கு நாடு மாடு.
எங்கீங்க? அங்க வீட்லயா?
வீட்டில்
சரி, அப்ப அங்க வந்து கூட வாங்கிக்கலாம் பார்த்துட்டு.
வாங்கிக்கலாம்.
சரிங்க.
ஜல்லிக்கட்டு காலம் இருக்கு.
ஜல்லிக்கட்டு காலம் அது என்ன ரகத்துல சேரும்?
அது காங்கேயம்.
காங்கேயத்துல சேர்றதா?
காங்கேயத்துல இருக்கு, இடவட்டு இருக்கு, மலை மாடு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ,
ஜல்லிக்கட்டு மாடு
எல்லாமே இருக்கு. வேணும்னா அங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். 6 மாடு இருக்கு ஜல்லிக்கட்டு காலம்.
6 மாடு வச்சிருக்கீங்க. சரி ஓகே.
வாடி அவுத்தது.
வாடியில் அவுத்தணும்.
ஆமா.
சரி ஓகே. ஆ, இந்த கடாரி கண்ணு என்ன ரேட் வரும்?
கொடுக்கறதில்ல,
கொடுக்கறது இல்லையா? என்னங்க சொல்றீங்க? அப்படியா? வாங்கிருக்கீங்களா?
கொடுக்கறதில்ல. கண்காட்சி வந்து.
கண்காட்சி ஷோக்கு. அடேங்க அப்பா, ஷோக்கு கொண்டாந்துருக்கிறாரு. கொடுக்கறது இல்லைன்ட்டாரு ஒரே பேச்சுல. சரி வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சொல்லுண்ணே.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் நத்தத்துலேருந்து வரோம். நத்தம்.
நத்தம்.
ம்,
இப்ப வந்து கண்ணுக்குட்டி விற்கிற இடத்துக்கு வந்துருக்கீங்க.
ஆமாம்.
ஜல்லிக்கண்ணு வாங்குறீங்களா இல்ல கிடாரி கண்ணு?
கிடேரி கிடேரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணு. எப்படி இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா?
இது முன்னாடி வாங்கினதில்ல, First time.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இல்ல நாட்டு மாடு இதுக்கு முன்னாடி வச்சிருந்தீங்களா?
ஆமாம், முன்னாடி வச்சுருந்தாங்க, நாங்கள் விட்டுட்டோம்.
நாட்டு மாடுலாம் இருக்கு.
ஜல்லிக்கட்டு மாடு இருக்கு. ஜல்லிக்கட்டு மாடு,
உங்ககிட்ட இருக்கு.
காளை மாடு தான் அதிகமாக இருக்கு.
ஜல்லிக்கட்டு மாடு இருக்கு. அதுக்கு கண்டு எடுக்கிறதுக்கு.
ஓ, அதுக்கு ஜோடிக்கு.
ஆமாம்,
சரி ஓகே. பாத்தீங்களா ஏதாச்சும் கட்டுப்படியா ரேட் இருக்கா?
இந்த பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கு.
பார்த்துக்கிட்டு இருக்கா, ரேட்டு தான் கூட சொல்லிட்டு இருக்காங்க.
கண்ணுக்குட்டி கிடைக்கிறது கொஞ்சம் ரேரா போயிட்டு இருக்கு. அதனால ரேட் ஹையஸ்டா தான் இருக்கும்.
ஆமாம்,
எப்படி பிடிச்ச மாதிரி மாடு வந்து?
ஆ, வந்துக்கிட்டு இருக்கு. பிடிச்ச மாடு இருக்கு.
சரி ஓகே.
Okay, thank you.
பேரு மோகன்ராம்.
மோகன்ராம்.
அவர் பேரு மகேஷ்.
மகேஷ்.
சரி ஓகே. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா முல்லை பிளஸ் மயிலையில சேர்ற கண்ணு. ஆனா இது என்ன ரேட்ல வரும் ஜோடி?
என்ன?
ம், எதுங்க அது?
இது 55 ரூபா சொல்லுதுண்ணா. காங்கேயத்து மாடு, காங்கேயத்து கண்ணு.
ரெண்டுமே காலக்கண்ணு.
ஆமா, 55,000.
55. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது 11 மாத கண்ணு.
11 மாசம் இருக்கும்.
ஆமா,
சரிண்ணா.
11 மாசம் கண்ணுங்கிறாங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்து பேச மாட்டாங்க. இவங்கெல்லாம் காலையில வர வியாபாரிகள், அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஒரு சில யூடியூபர்கள் வந்து தப்பு தப்பா வீடியோ போட்டுட்டு ரேட்டை எச்சு கம்மியாக சொல்லி சொல்லி நார்மலாக கேட்டாவே கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அங்கே வந்து கண்டெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்கப்பா. அதை அப்படியே கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு. ஆளா என்ன ஒரு லுக்கு, ஆடுக்கே ஒண்ணு லுக்கு தான். ஆனா இது உங்களுதான், யாருதுன்னே தெரியல. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.